வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம். இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 5 + 20 25. 25 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த காலங்களாக சனி வக்கரத்தில் இருந்தார். அதாவது 138 நாட்கள் வக்கரகதியில் இருந்தார். இந்த காலங்களில் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பீங்க. அது யாரா இருக்கலாம் அப்படின்னாக்கா, சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு சுய ஜாதகத்தில், அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், லக்ன அவயோகராக வந்து அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா, அதாவது சுக்கிர பகவான் தசையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான எந்த கிரக தசையாக இருந்தாலும் உங்களுக்கு அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா இந்த வக்கர காலங்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார் இந்த சனி பகவான். இப்போ வயது ரீதியாக பார்த்தோமானால் 16 வயசுலேருந்து ஒரு 20-25 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்களில் சுக்கிர தசை. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். பெருசா கெடுபலன்களை கொடுக்காதவர். இந்த படிக்கக்கூடிய காலத்துல ஒரு சில நிகழ்வுகள், அதாவது மனசு ரீதியா இருக்கக்கூடிய பாதிப்புகள், மற்றபடி படிப்பு ரீதியா இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும். நல்ல அமைப்பு, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருந்தது சனி பகவான், அதாவது உங்க சுய ஜாதகத்துல இருந்தார்னா அவங்களுக்கு மட்டும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் இந்த சனி வக்ர காலங்கள்ல. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனைகள், அதாவது மன அழுத்தங்கள், இல்லை வேலை ரீதியாவோ இல்லை அப்படி இல்லை படிப்பு ரீதியாவோ நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க இல்லையா, அதுல இருந்து இப்போ விடுதலை. இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை பார்க்கலாம். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் இது ஏழரை சனி காலம்தான். படிக்கிற வயசுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிர தசையில பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள்ல உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா சுக்கிர தசையில சனி புத்திக்கு பிறகு வரக்கூடிய புத்திகள் எல்லாமே சனி பகவானுக்கு நட்பு கிரக புத்திகள், அப்போ கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. 20 வயசுக்கு மேல 20, 21க்கெல்லாம் படிப்பெல்லாம் முடிச்சு வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. இதன் பிறகு உங்களுக்கு வேலை வாய்ப்புல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இப்போ 23லேருந்து 25க்குள்ள திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசையில அந்த 3 வருடங்கள்ல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் வந்து 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ இல்ல லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலோ வக்ரமாக இருந்தாலோ இந்த 3 வயதுகள்ல திருமணம் கூடி வராது. நிறைய முயற்சி பண்ணுவீங்க, ஆனா கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னதான் சனி வக்ர நிவர்த்தி ஆனாலும் சரி, இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வேலை வாய்ப்பு ரீதியா முயற்சி பண்ணலாம். திருமண ரீதியா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய கேள்விக்குறியாகும். அதுலயும் விரயத்துல இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி வக்கரமா இல்லை, 6, 8, 12 குரு மறைவு ஸ்தானங்கள் இல்லை அப்படின்னாக்கா இந்த 25 வயசுக்குள்ள திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பரா நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் சுப தொடர்புல இருந்துச்சுன்னா குரு நினைச்ச மாதிரி திருமணம் நடக்கும். லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 25 வயசுல இருந்து 31 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை இது ராசிக்கு வந்து 5ஆம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. இது 30 வயசுக்குள்ள முதல் சுற்று சனி வர்றதுனால எல்லாருக்கும் கெடுபலன்களை கொடுத்துருமான்னா கொடுத்துறாது. இப்ப அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தா மட்டுமே, லக்ன அவயோகராக இருந்தா மட்டுமே இந்த சூரிய பகவான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருக்கும். சமீப காலமா நிறைய மன அழுத்தங்கள், வேலை சார்ந்த பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் கூடி வராம நிறைய நெருக்கடிகள் கொடுத்திருந்தால் இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிகப்படியாக திருமணம் அப்படிங்கிறது கூடி வரும். 26 வயசுல இருந்து 30, 31 இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் திருமண வாய்ப்புகள் உண்டு. விரயத்துல சனி பகவான் இருந்தாலும் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். திருமண ரீதியா ஏற்றத்தை கொடுப்பார். அந்த அளவுக்கு கெடுபலன்களை செய்ய மாட்டார். ஏன்னா சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை ரொம்ப வலுவா இருக்குன்னு வச்சுங்களேன் உங்க சுய ஜாதகத்துல. அதாவது லக்னாதிபதி நட்சத்திரம் லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது, எந்த லக்னமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறது, செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது, இது மாதிரி இருக்கும்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். அது வந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் மட்டுமே. மற்றபடி சுப தொடர்புல இந்த சூரிய பகவான் இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு வேலை ரீதியா இப்போ வேலை கிடைச்சிருக்கோம், அந்த வேலையில வந்து ஒரு சில அழுத்தங்கள் இருந்திருக்கலாம். அதுலயும் சனி வக்கரத்துல இருக்கும்போது அந்த அழுத்தங்கள் இருக்காது. வேலை ரீதியா ப்ரெஷரோ இல்லை அலைச்சலோ அது மாதிரி இருக்காது. வேலை ரீதியா ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம். திருமணம் சார்ந்த முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்ச பிறகு மனக்கசப்புகளை ஒரு சில பேருக்கு கொடுத்திருக்கும். தசாபுத்தி ரீதியா பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது எல்லாமே கிளியர் ஆகும், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு கெடுக்காது.
31 வயசுக்கு மேல 41 வயசு வரைக்கும் சந்திர தசை. இது வந்து 4ஆம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை. இந்த தசை அப்படிங்கிறது நன்மையை செய்யும், சிறப்பான நன்மை செய்யும். ஒரு சில பேருக்கு வந்து பரிவர்த்தனையில 4ஆம் இடத்துக்கே இந்த சந்திர பகவான் போயிடுவார். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேலையில நல்ல ஒரு மாற்றம். அதாவது செவ்வாயோட வீட்டில் இருக்காரு, இவரோட வீட்டுல செவ்வாய் நீசமாயிருந்தா அது நீசமாயிருச்சு அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நீசம் அப்படிங்கிறது கிடையாது. பரிவர்த்தனையில இது மாதிரி ஒரு சில ஜாதகங்கள் வேலை ரீதியா நல்ல ஒரு மாற்றம், திடீர் வளர்ச்சி, திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கிறது. ஒரு எக்ஸாம் எல்லாம் எழுதியிருந்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்றது, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, தனியார் துறையில இருந்தாலும் சரி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையா இருந்தாலும் சரி, நீங்க எதெல்லாம் முயற்சி பண்றீங்களோ வேலை சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இடம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாமே நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க அந்த சந்திர தசையில இருக்கிறவங்களுக்கு. அது நல்ல ஒரு வளர்ச்சி. திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது திருமண வாழ்க்கையில வந்து நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களும் சரி, அரசாங்க ஊழியர்களும் சரி, இல்ல தனியார் துறையில பெரிய லெவல்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இது ஏழரை சனி ஆரம்பம் தான் இல்லைன்னு சொல்லலை. செகண்ட் ரவுண்டு சனி 30 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், வேலையில திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல இந்த நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கேது இந்த ராசிக்கு, அதாவது ராசியிலே இருக்கிறார். இப்ப சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரத்துல இந்த ராசிக்கு கேது பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருந்தால் அல்லது 6ஆம் இடத்துல இருந்தால், 8ஆம் இடத்துல இருந்தால், 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தால் உங்க ராசிக்கு அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா வேலைவாய்ப்பு ரீதியா நிறைய தடங்கள், வேலைவாய்ப்பு ஒரு சில பேருக்கு பாதிக்கப்படுறது, வேலை மாற்றங்கள், வேலையில அழுத்தம், அது மாதிரி. அதே மாதிரி திருமணம் சார்ந்து அந்த நட்சத்திரம் வந்து திருமண சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்துல இருந்தா திருமணம் சார்ந்து பிரச்சனைகளை கொடுக்கும். பொருளாதாரம் அப்படி இல்லை 6ஆம் அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்த இந்த கேது பகவான் இருந்தால், ஏன்னா நட்சத்திராதிபதி தான் முக்கியம். அந்த சந்திர பகவானுக்கு கால் கொடுத்த கிரகம் அது 6ஆம் அதிபதியோட சம்பந்தப்பட்டுச்சுனாக்கா வேலை ரீதியா கடன் ஏற்பட்டு வேலை இழப்பு அது மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு வரலாம். நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, அது மாதிரியான ப்ராப்ளத்தை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். மற்றபடி அதாவது சந்திர பகவானுக்கு நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது பகவான் சந்திரனுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது கஷ்டங்கள் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வரும். மற்றபடி கேது பகவான் எங்க இருந்தாலும் சரி சந்திர பகவானுடைய தசையில நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். 41 வயசுல இருந்து 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர், பயப்படவே தேவையில்ல. செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு அதாவது இரட்டிப்பு பலன். ஒருத்தருக்கு வந்து வேலையில நல்ல ஒரு மாற்றம், ஏன்னா அஷ்டமாதிபதி தசை தான் இல்லைன்னு சொல்ல நம்ம அதையும் பார்க்கணும். ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு இடத்த வேலை கொடுத்துட்டு ஒரு தொழில் வளர்ச்சி நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு அங்க ஒரு சில நெருக்கடிகளை கொடுப்பார், எதிரிகளை அதிகமாக உருவாக்குவார், அவமானங்கள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும் அந்த செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் அப்படிங்கிறது 8ஆம் இடத்திலே போய் ஆட்சி பெற்று தசை நடத்துறான்னு வச்சுங்களேன். வீடு சார்ந்து யோகம், நிலம் சார்ந்து, அதாவது வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்களை நீங்க அனுபவிக்கலாம்.
செவ்வாய் தசை நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. 48 வயசுல இருந்து 66 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு, இந்த ராகு பகவான் உங்க சுய ஜாதகத்துல சனியோட வீட்டுல இருந்தா மட்டும் நீங்க பயப்படணும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி சிறப்பு, நீங்க அதை பத்தி கவலையே பட தேவையில்ல. அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்தா கூட நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார் அந்த ராகு பகவான். சனி வக்கர நிவர்த்தி ஆன பிறகு வேலையில நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி, அதாவது வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது மாதிரியும் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ஏழரை சனியில தான் பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு எல்லாமே திருமணம் நடக்கும், பசங்களுக்கு வேலை கிடைக்கும், பசங்களுக்கு தொழில் அமையும், அதாவது வாரிசுகளுக்கு, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. அது மாதிரி வக்கர நிவர்த்தி அப்படின்னாக்கா சனி பகவான் வந்து தன்னுடைய நேரடி சுற்றுப்பாதைக்கு வந்திருக்கிறார். இப்போதைக்கு இது மாதிரியான இருக்கக்கூடிய காலத்துல ஏழரை சனி முழுமையா அப்பதான் ஆரம்பம். ராகு தசையில இருக்கிறவங்களுக்கு சனி வீட்டுல இருந்தா கூட சுபத்துவமான அமைப்புல இருந்துச்சுன்னா பயப்பட தேவையில்லை, அது அபரிவிதமான வளர்ச்சிகளை கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சில பேர் கஷ்டத்துல இருக்கு அப்படின்னாக்கா, ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசை ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இப்ப சனி பகவான் வச்சுங்களேன், சனி பகவான் வந்து மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ இல்ல மற்றபடி கேதுவோட சேர்ந்து இருந்தாலோ, எதிர்த்தரப்புல வந்து கேது பகவானோட சேர்ந்து இருந்தாலோ, இல்ல அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலோ, அவர் சேர்ந்த இடம் இது மாதிரி இருந்துச்சுன்னா, நீசமா இருந்தாலும் சரி இல்ல உச்ச வக்கரமா இருந்தாலும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை கன்ஃபார்மா கொடுக்கும் இந்த ராகு தசையில இருக்கிறவங்களுக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா வேற எங்கிருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. உடல்நிலை சார்ந்து ஏன்னா மருத்துவம் எடுத்துட்டு வந்தாலும் சரி அதெல்லாம் மாறும். மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனை கொஞ்சம் கம்மியாகும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த சனி வக்கரத்துல இருக்கும்போது நிறைய வலியும் வேதனை கொடுத்துருக்கலாம். உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு, மீண்டு வருவீங்க. கிட்டத்தட்ட எல்லா துயரங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. 66 வயசுல இருந்து 82 வயசு வரைக்கும் குரு தசை. குரு பாகிஸ்தானாதிபதி விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல உச்ச கிரகமா இருந்து வக்ரமாகி இப்போ 3ஆம் இடத்துக்கு திரும்ப வருவார். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது நல்ல சிறப்பான காலகட்டங்கள். நீங்க எது சார்ந்து முயற்சி பண்றீங்க, வெற்றி வாய்ப்புகள் உண்டு. பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியா, தொழில் ரீதியா, குடும்பத்துல வந்து சுப விசேஷங்கள் அதிகமா நடக்கிறது. இது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பார்க்கலாம் இந்த குரு தசையில இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம், கடன் பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு. 4 மாத காலங்களாக இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். எதை சார்ந்து நீங்க முயற்சி பண்ணாலும் சரி, எதுவுமே நான் வந்து முயற்சி பண்ணி எதை தொட்டாலும் சரி அது தடங்களாவே நிக்குது, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது தடங்களாவே நிக்குது அப்படின்லாம் சொல்லுவீங்க. அது எல்லாமே அந்த தடைகள் இருக்காது. இப்போதைக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். 82 வயசுக்கு மேல 19 வருடங்கள் சனி தசை.
சனி பின்னாடி வரக்கூடிய தசை உங்களுக்கு சிறப்பான தசை தான். மனநிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கும். வக்கரத்துல இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கலாம். மனசு ரீதியா நிறைய பாதிப்புகள், சொந்த பந்தங்கள் ரீதியா பாதிப்புகள், குழந்தைகள் வழியில, அதாவது உங்களுடைய பேர குழந்தைகளா இருந்தாலும் சரி, அப்படி இல்லை மகன் மகள் அவங்க மூலயமா கூட ஒரு சில மனக்கசப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, அது வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் சனி திசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் உடல்நலம் சம்பந்தப்பட்டதுல நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். நன்றி.